Hello மக்களே, welcome back to D V three sixty vlogs. இன்னைக்கு ஒரு புது வீடியோ. ஆஃப்டர் லாங் டைம் வந்து நான், Jega, mister Nicholas, Nicole life explorer மூணு பேரும் சேர்ந்து Wayanad ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம்.
Explorer.
ஸோ Wayanad இப்போ ஆன் the வே போகும்போது ஆஹ், ஒரு நல்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணும்போது நாங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி கிளம்புனோம் வீட்டில் இருந்து. ஸோ இந்த இடம் பேர் என்ன மச்சா? Vaniyambadi. Vaniyambadi வந்து நாங்கள் ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்ல ரீச் ஆகிட்டோம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணோன்னு சொல்லி ஜகா பிளான் பண்ண ரெஸ்டாரண்ட் இது. மார்னிங்கே பிரியாணி கிடைக்கும், மட்டன் பிரியாணி அண்ட் நாட்டுக்கோழி பிரியாணி. காலையிலேயே பிரியாணி சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க என்ன சைஸில் போட்டு வச்சிருக்காங்க டபரா. Mustak hotel finally reach. Unlimited biryani. இதில் வந்து பீஸ் வந்து பயங்கரமாக வச்சாங்க. ரைஸ் வந்து அன்லிமிட்டெடு, டேஸ்ட் வேற லெவலுங்க. அப்படியே ஒரு கல்யாண பிரியாணி சூப்பராக இருந்தது. சாப்பிட்டுட்டு நாங்கள் Wayanad ரெசார்ட்டை நோக்கி ஸ்டார்ட் பண்ணியாச்சு எங்களோட டிரைவை. காலையில் இந்த பிரியாணி ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். பட் ரெகுலராக நம்மளால சாப்பிட முடியுமான்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ குவான்டிட்டி. ஆனால் அந்த லோக்கல் பீப்புள்ஸ் வந்து ஒரு ரெண்டு பிளேட்லாம் வாங்கி அடிக்கிறாங்க கைஸ். வந்து பார்க்குறேன், ஒரு இருபது பேர் உட்காந்துருந்தாங்க. அதில் நிறைய பார்சல் போகுது. ப்ரைஸும் வந்து ஒரு பிரியாணி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். மூணு பேர் சாப்பிட்டா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பில் வந்துச்சு. பட் அந்த காசுக்கு அந்த குவாலிட்டி அந்த குவான்டிட்டி ஒர்த்து. நிறைய சாப்பிடுவாங்க பிரியாணி. சரியான ஃபுட் லவராக இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு தரமான ஸ்பாட். ஸோ கண்டிப்பாக Vaniyambadi வந்தீங்கன்னா முஸ்தக் ஹோட்டல் ட்ரை பண்ணாமல் விட்றாதீங்க. ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் உள்ளே வரணும். Must try biryani spot in Vaniyambadi for morning. அதே மாதிரி இந்த பிரியாணி கடை வந்து Wednesday, Thursday and Saturday, Sunday இந்த நாலு நாள் மட்டும்தான் ஓப்பனாக இருக்குமா, மற்ற நாள் ஓப்பன் இல்லை. அதுவும் மார்னிங் செவன் டு மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் தான் இந்த ஹோட்டல். ஸோ ஒன்லி பிரியாணி மட்டும்தான், மட்டன் பிரியாணி அண்ட் நாட்டுக்கோழி. இன்னொரு முக்கியமான ஆளு கூட வர வேண்டியது மிஸ்டர் பிரசன்னகுமார். அவரும் வந்து பிளான்ல ஜாயின் பண்ணுறதா இருந்தது. நீங்கள் என்னோட பழைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. பிரசன்னா வந்து ஆஃபீஸில் லீவ் கிடைக்கல, அதனால அவரால் வர முடியல. இன்னைக்கு நைட்டு ட்ரெயினில் ஏறி நாளைக்கு மார்னிங் வந்து கோழிக்கோட் ரீச் ஆகி அங்கேருந்து ரெசார்ட் வரேன்னு சொல்லியிருக்கான். ஆஹ் தெரியல, ஜோக் குத்துருவான்னு நினைக்கிறேன். நான் கண்டிப்பாக வர ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். கண்டிப்பாக வருவான்னு எதிர்பார்க்குறேன். எல்லாரும் வந்தானா நாங்கள் நாலு பேர் சேர்ந்து ஒரு நாலு நாள் அங்கே Wayanadல நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
இந்த ஸ்கூல்ல வந்து நெக்ஸ்ட் டே இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க் ஒரு நாள் கூப்பிட்டு போகலாம், ஒன் டே ட்ரிப். அந்த டைம் பிஃபோர் டே வந்து தூங்காம நம்ம ஸ்கூல் படிக்கும்போது முழிச்சிருப்போம்ல, ஐயோ எப்படா கூப்பிட்டு போவாங்க, எங்கெல்லாம் ரைடு இருக்கும், அப்பா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, எல்லாம் பேக்ல போட்டு பஸ்ல போகும்போது சாப்பிடுவோம். அந்த மாதிரி நேற்று தூங்குடான்னு சொல்றேன், சரி ட்ரிப்புனாலே தூக்கம் வராது, எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும், அதை யோசிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒரு சுட்டி குழந்தை எங்களோட உருவத்துல அந்த குழந்தை இல்ல, மீசையில சுட்டி குழந்தை. கைஸ் பெங்களூர் வந்தாச்சு, டேங்க் ஃபில் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்பி மைசூர் பிடிக்க போறோம். மக்களே டைம் இப்போ லெவன் ஆகுது, லெவன் ஃபிஃப்டீன். பெங்களூர் ரீச் ஆயிட்டோம். ஆக்சுவலாக ரீச் பெங்களூர் ரீச் ஆனது வந்து பத்து மணிக்கு ரீச் ஆனோம். இந்த ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வர்றதுக்கு ஒன் ஹவர். நம்ம ரொம்ப கொடுத்து வச்சவன்னு நினைக்கிறேன் Chennai வாசிகள்லாம். எனக்கு தெரிஞ்சு வெறும் அந்த பீக் ஹவர்ஸ்ல டிராஃபிக் ஆகும், பட் பெங்களூர் மாதிரி சத்தியமா கிடையாதுங்க.
தெரியும்.
ஒஸ்ட்டு என்ன ஒண்ணு இங்க பெஸ்ட்டுனா கிளைமேட். இப்போ வந்து அடிக்கிற வெயில் நல்லா அடிக்குது, ஆனா ஜில்லுன்னு இருக்கு.
குளு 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 குளுன்னு இருக்கு.
ஏன்னா ஏசில இருக்கான்.
வெளியே ஏசி போட்ட மாதிரி தான் இருக்கு. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன் டிகிரி இல்லைன்னா.
எஸ்.
ஸோ அப்படியே பாருங்க, இப்போதான் அங்கே கொஞ்சம் ஃப்ரீ ஆகி கொஞ்சம் சந்தோஷமா வந்தோம். அதுக்குள்ள முன்னாடி அப்படியே ஸ்லோ ஆகிட்டே போகுது டிராஃபிக்கு. அப்படியே பொறுமையா போயிட்டு இருக்கோம். அந்த பைபாஸ் பிடிச்சிட்டோம்னா அங்க வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் எனக்கு தெரிஞ்சு.
பைபாஸ்.
ஒரு ஒன் ஓ கிளாக் வந்து மைசூர் ரீச் ஆயிட்டு best lunch spot in Mysore,
Guru sweets.
Guru sweets.
இது டெசர்ட்ரா லஞ்சுடா?
லஞ்ச்
லஞ்ச் தான் வேணான்ட்டீங்களே.
ஓ.
ஓ டெசர்ட்டே மதியானம் வெறும் டெசர்ட் மட்டும் சாப்பிட்டு போகணுமா?
டெசர்ட் சாப்பிட்டு அப்படியே மிச்சம் பொட்டலம் வாங்கி வச்சிருக்கேன், அதை தான் சாப்பிட்டது.
நீ கேமல் மாதிரி உள்ள வச்சு தேவைப்படுமா அரைச்சுப்ப.
ஏண்டா நீங்க சாப்பிட்ட அதே பிரியாணி தானே நான் சாப்பிட்டேன்.
அதுக்கு மேல நைட் ஏதாவது போட்டிருப்பேன். நைட்டு லேட் நைட்.
நைட் ஒண்ணுமே சாப்பிடலடா, நேத்து மதியானம் சாப்பிட்டேன்டா.
இல்ல இல்ல உன்னை நம்ப முடியாது. ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி நொறுக்கிருப்ப நீ.
பாருங்க.
அயன் மேன் மாதிரி நீ சுகி மேன். நீ இவன் இவன் சாப்பிட்டுருக்க மாட்டான், இவன் லிக்விட் டயட்ல இருக்கான்.
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இப்ப இங்க இருந்து அந்த பைபாஸ் பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்?
Probably another uh, one hour, one and half hours.
இது அந்த பைபாஸ் புடி பிடிக்கிறதுக்கு?
குடிக்கிறது
ஓகே, அங்க அந்த பைபாஸ்ல ஃபுல்லா எவ்வளவு கிலோமீட்டர் வரும் அந்த பைபாஸ்?
ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் மொத்தம். ஆமா, அது வந்து ஒரு forty five minutes to one ஹவர்ல கவர் பண்ணு.
ஓகே,
ஒரு காரோட பொட்டன்ஷியலா அந்த ரோட்ல மட்டும் தான் நம்மளால.
Twenty minutes later.
எனக்கு வந்து பர்சனலாக அந்த ரோடு நாங்கள் லாஸ்ட் டூ இயர்ஸ் பிஃபோர் வருமோ அப்போதான் ஓப்பன் பண்ணல, கொஞ்சம் பாதி பாதி ஓப்பனாக இருந்தது. இந்த வாட்டி அந்த ரோடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு அந்த ரோடை பார்க்கணும்னு, அதை ட்ரைவ் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. இன்னைக்கும் ஒரு பாதி தூரமும் நான் ஒரு பாதி தூரமும் ஓட்டணும் முடிவு பண்ணிருக்கேன். இவரு நைஸாக கேட்டாரு, நான் அங்கே ஓட்டுறேன் அப்படின்ட்டு. நோ அப்படின்னு சொல்லியாச்சு.
வந்தியா, சாப்பிட்டியா, இப்படி தூங்குனியா,
நாலு இடத்த சுத்தி காட்டுறியா?
வீட்டுக்கு கூட்டு போனியா, போய்கிட்டே வண்டி ஓட்டுறதுலாம் ஆசைப்படக்கூடாது. ஏன்னா இப்ப வந்து ஒரு முரட்டு டிரைவர் இவன். விட்டுத்தீன்னு வைங்க, ஒன் எயிட்டி தான் போகும் அப்படின்னு சொன்னான். கைஸ், ஃபைனலா பெங்களூர் டிராஃபிக் தாண்டி ஹைவே வந்து express highway, Bangalore to Mysore express highway வந்து ரீச் ஆயிட்டோம். இப்போ டோலை தாண்டோன்னா அந்த ரோடு ஸ்டார்ட் ஆக போகுது. South India's first express highway இதுதான் அந்த ஹைவே. ஸ்பீட் லிமிட்டு மினிமம் வந்து ஒன் டென் போட்டிருக்கு.
We are about to cruise on one twenty.
டோட்டலாக வந்து நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இந்த highway. N H two seven five K Bangalore Mysore road. இந்த ஹைவேல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, நம்ம ஊர்லாம் டிராவல் போன நடுவுல குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ட்டு பைக்ல வருவானுங்களே, அவனுக்கு யாராலையும் வர முடியாது.
பைக்கு டாக் எதுவுமே.
பைக்கே அலோட் கிடையாது இந்த ஹைவேல. ஸோ ஒன்லி வந்து heavy vehicles, car heavy vehicles மட்டும்தான்.
சூப்பர்ரா.
ஸோ செம்மையா இருக்கு. அதனால கான்ஃபிடென்ட்டா நம்ம டிரைவ் பண்ணலாம். லேன் மட்டும் வாட்ச் பண்ணி ஓட்டினா போதும். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு காய்ஸ். அதனால கொஞ்சம் வேகமாக ஓட்ட முடியல, அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். பட் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணிட்டோம் கைஸ். அந்த எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் லெஃப்ட் எடுத்துட்டு அது எந்த ரூட் மச்சான்?
Bandipur Bandipur reserve.
பந்திப்பூர் ரூட்டுக்கு போயிட்டு இருக்கோம். டுவெல் தேர்ட்டி சிக்ஸ்க்கு அந்த ரோட்டில் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம். டோட்டலாக one twenty six kilometre something. இப்போ வந்து time one thirty nine. So one hour ten மினிட்ஸில் நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சரியான டிரைவு. நடுவில் மழை பெஞ்சுது, அதனால கொஞ்சம் ஸ்லோவாக வந்தோம். செம டிரைவு. ஸோ அந்த மாதிரி ரோட்டில் ஓட்டும் போது கவனமாக சீட் பெல்ட் வேர் பண்ணி ஓட்டுங்க. Safety is important more than driving. Lords eighty three the resort போக போகிறோம்.
போற வழி வந்து Bandipur-la tiger ரிசர்வ்ல கிராஸ் பண்ணுவோம்.
ம்
டைகர் பார்க்கலாம்.
டைகர் பார்க்கலாம்.
ஓகே, டைகர் பார்ப்போம்னு சொல்லி அங்கே பொம்மை டைகர் காமிக்காதீங்க என்ன.
இதோட பார்த்துக்கிட்டு தானே இருக்க.
புலி, ஒரு புலி.
எடுத்தது வேணுங்களா, கோட்டை எடுக்காத வேணுங்களா?
ஓகே, ஸோ பந்திப்பூர் என்டர் ஆயிட்டோம். என்னடா ஜெகா, என்ன கிடைக்கும் இங்க?
மான் உண்டு, எலஃபண்ட் உண்டு, மங்கி உண்டு.
புலி.
ஆ, நீ இருக்கே.
தேங்க்யூடா.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா.
இன்னொன்று, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்தோம்னா அந்த டைம் வந்து எந்த டைம் வந்தோம்?
ம் நம்ம பிப்ரவரி
சரியான ட்ரை. இந்த மாதிரிலாம் க்ரீனாகவே இல்லை, காஞ்சி போயிருந்தது.
பார்த்ததே இல்லை. எக்ஸாக்ட்லி.
இப்போ பாரு, அப்படியே பச்சை பசேன்னு வேற லெவலில் இருக்கு. அது இல்லாமல் மழை பெய்யறதுக்கும் அந்த வியூக்கும் சூப்பராக இருக்கு ஃபீலு.
எக்ஸாக்ட்லி.
நெக்ஸ்ட் இன்னும் வந்து ஃபார்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் இருக்கு. One hour travel for the resort.
Thirty kilometres ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான்.
ஃபாரஸ்ட் தான். ஓகே, டவர் இருக்குமா எங்க நெட்ஒர்க்?
டவர் இருக்காது.
இல்லை, கட் ஆகிடும், இப்போ கட் ஆகிடும்.
அண்ட் இது வந்து மூணு ஸ்டேட் கனெக்ட் பண்ணும்ல, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா.
ஆமாம், கேரளா.
ஸோ அப்போ செக்கிங் அதிகமாக இருக்கும். ஸோ வரும்போது பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறீங்க இந்த ட்ராவலில். ஸோ செக்கிங் பண்ணும்போது எல்லாத்தையும் எப்படி போட்டுருப்பாங்க. சரி, கண்டிப்பாக லைஃப்பில் வந்து இந்த ரோடை வந்து ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
அப்படியே ஓ,
நான் இல்லை டைகரே பார்த்துருக்கேன் நேரில்.
நம்பினாதான் சோறு போடுன்னு எங்கள் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மை.
அது இல்லாமல் இந்த ரோட்டில் வந்து எங்கேயுமே ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பண்ணக்கூடாதுன்ற ஒரு ரூல்.
இப்போதான் டோல் தாண்டி போயிட்டு இருக்கோம், அதனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் எங்கேயா நிப்பாட்டிக்கலாம். அங்கங்கே வந்து ஆஃபீஸர்ஸு,
நடுவில் எலஃபண்ட் கேம்ப் இருக்கும், ஆஃபீஸர்ஸ் கேம்ப் கூட இருக்கும்.
ஸோ அவங்களாம் வந்து மேலே செக் போஸ்ட்ல இருந்துட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. வெஹிக்கிள் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா சிக்னல் கொடுப்பாங்க, இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க இந்த வண்டி உள்ளார நிற்கிது அப்படின்ட்டு.
ஆமாம், சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இந்த ரோட்ல அலௌடு இல்லை யாரும்.
டைம் வந்து three forty six. So Wayanad plan பண்ணுறீங்க இந்த ரூட்லனா கண்டிப்பாக பிஃபோர் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வந்துடுங்க. இல்லைன்னா அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். இங்கே தான் வந்து நம்ம தலைவன் வீரப்பன் வந்து இருந்த இடம். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள சத்தியமங்கலம் வரைக்கும் நமக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது இந்த ஒன் ஹவர் டிரைவே எப்படி இருக்குன்னா, அவர்லாம் வந்து இங்கேயே இருந்து வாழ்ந்து இந்த லைஃப் எப்படி சொல்றது, இந்த இயற்கையோடையே அப்படியே பிணைஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு லைஃப்பை வாழ்ந்துருக்காங்கன்னா பெரிய விஷயம்.
இந்த இங்க இருந்து ஆரம்பிச்சு சத்தியமங்கலம் வரைக்கும். கரெக்ட். உண்மை.
அது இல்லாமல் அந்த காலத்துல இருந்து கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ விஷயங்கள் ஆட்ட காமிச்சதெல்லாம் சான்ஸ்லெஸ்.
கரெக்ட்.
அது ஒரு பெரிய வரலாறு. அதுவும் நம்ம அடுத்த தலைமுறைக்கெல்லாம் சத்தியமா யார் அவரு அப்படின்னு வந்து கேட்பாங்க.
தெரியாது. உண்மை.
அதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூப்பிட்டு வந்து காமிச்சு சொன்னாதான் அவங்களுக்குலாம் புரியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டுக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டியாக வந்துருங்க.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
Welcome to Bandipur tiger reserve.
நாலஞ்சு யானை இருக்கு, எல்லாம் குட்டி குட்டி யானைங்க. இங்க பாத்தீங்களா, தெரியுதுங்களா? One two and three.
So அங்கே ஒரு யானை.
Guys, finally reach the location. இதுதான் அந்த Lords eighty three resort. And நான் சொன்ன அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து இங்கே இருக்குது. எதுக்காக வந்து இந்த ரெசார்ட் உருவானதுங்கிறதுக்கு அந்த கிரிக்கெட் கிரவுண்ட் ஒரு முக்கியமான காரணம்.
அட அவனு இங்க நான் தானே. அட அவனு.